ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா? கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே ராசி பலன் சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை, உளம் கனிந்த எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்று எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதில் என்னன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயம். இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்ம ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசி அதிபதி சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஏழாம் இடத்தில் மேலும் ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் இன்றைய தினம் ராசி அதிபதி மூலமாக ஏற்படுகிறது. தன லாபாதிபதி ரெண்டு பதினொன்று கூடிய புதன் இன்றைய தினம் ராசி அதிபதி சூரியனோடு இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் செல்வ செழிப்பான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் என்னதான் பண வருமானங்கள் உங்களுக்கு பெருகி வந்தாலும் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல சிறப்புகள் கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக உயருங்க. பணம் வரவுகள் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாமே உடை தெரியக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. வியாபாரத்துல புதிய கூட்டாளிகள் உங்களுக்கோட வந்து சேர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பொது வாழ்க்கையில புதிய புதிய பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு செல்வாக்கான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. இந்த தினம் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதனால மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கு. எனவே சிறப்பான முன்னேற்றங்கள் காரணமாக கல்வியில மாணவர்கள் முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே. பண தேவைகள் என்னென்ன வேணுமோ அது எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் பூர்த்தியாகும். ஆனால் சிக்கனத்தை கடைபிடித்து நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அனைத்து விதமான தேர்வுகளையும் நீங்கள் சிறப்பாக எழுதி முடிப்பீங்க. அந்த அளவுக்கு எளிதாக உங்களது தேர்வுகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இன்றைய தினம் அமைந்திருக்கு. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக மாணவர்களுக்கு இன்றைய தினம் முழுவதும் அமைந்திருக்கு நண்பர்களே. கல்வியில இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. காதல் வாழ்க்கை நன்றாகவே இருக்குங்க. சின்ன சின்ன மோதல்கள் இருந்தாலும் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு இனிமை கண்டிப்பாக உங்களால் காண முடியும். இந்த தினம் குழந்தை குழந்தை பருவத்துல நீங்க செய்ய விரும்பிய சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க செஞ்சு மகிழக்கூடிய யோகம் இருக்கு. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. திருமண பந்தத்துடைய அருமை இந்த தினம் நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. கல்வி, உடற்பயிற்சி கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல நெறியை ஏற்படுத்தி தருங்கிறதுனால ரெண்டுமே இரண்டு கண்களாக பாவிக்க வேண்டுங்க. அப்போதுதான் எல்லா வகையிலும் நீங்கள் வளர்ச்சிகளை பெற முடியும். ஆரோக்கியமான மனம்தான் உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சிருக்குங்கிறதுனால மனசை வந்து ஆரோக்கியமாக வச்சிருக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. பணத்தை மதிச்சு செலவு பண்ணுங்க. தேவையில்லாத விஷயங்களை செலவு பண்ணக்கூடாது. இன்றைய தினம் நீங்கள் பணத்தை மதிக்கல அப்படின்னா சிக்கல்களை சந்திப்பீங்க. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்களது தந்தை கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் நீங்கள் செல்வ செழிப்போட மகிழ்ச்சியோட ஒரு அருமையான சூழ்நிலை நீங்கள் இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு வர வேண்டிய பணம் வசூலாகும். ஒருவேளை வெளிநாடு தொடர்பான வியாபாரம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த வியாபாரம் மூலமா பணம் வரும். அல்லது யாருக்காவது கடன் கொடுத்திருந்தீங்கன்னா அது வெளிநாடு சம்பந்தமான கடன்கள் எல்லாம் இப்பொழுது வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு முயற்சியிலிருந்து நல்ல நாளாக அமைதி நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. எனவே பயன்படுத்திக்கங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது சிம்மராசி நண்பர்களுக்காக காணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்ட்டு பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுடைய மனசுல வந்து தன்னம்பிக்கை வேற லெவல் அதிகரிக்குங்க. தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு செயல்படுறதுனால கண்டிப்பாக காரிய வெற்றிகள் தானாக வந்து சேரும். சில வசதி வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. தன்னம்பிக்கையான நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஆதரவு பெறுவீங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய கவலைகள்லாம் நீங்கி புத்துணர்வு பெறக்கூடிய யோகம் இருக்கு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுங்க. உடல் நோய்கள் தீரும். தேவையான ஆதரவு இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள்லையோ அல்லது உங்க வியாபாரமாக நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வியாபாரத்துல கண்டிப்பாக கிடைக்குங்க. வேலையாட்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒத்துழைப்பு நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மதிப்பு மரியாதையிலும் உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு கெத்தான நாள் அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அலுவலக பணிகள்ல நீங்க இன்னைக்கு செல்வாக்கா இருப்பீங்க. உங்களை எல்லாருமே பாராட்டி புகழக்கூடிய வகையில் உங்களுக்கு செல்வாக்கு இன்னைக்கு அதிகரிக்கீங்க. அதனால மனசுல நிம்மதி நிறைந்த மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.